சரவணன் கோபத்தோட இன்ஸ்பெக்டர் கிட்ட, இல்ல சார், இவங்க சொல்ற எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்க என்னால முடியும். இவங்க சொன்னாங்களே பணம் வாங்கிட்டு வா நகை வாங்கிட்டு வான்னு சொல்லி இவங்க பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தணும்னு, அது இல்லைன்னு நிரூபிக்க என்கிட்ட ஆதாரம் இருக்குது சார் அப்படின்னு சரவணன் சொன்ன உடனே பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் அப்படியே அதிர்ச்சியோட சரவணனை திரும்பி பாக்குறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. சரவணன் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பின உடனேயே பாக்கியம், மாணிக்கம், தங்கமயில் 3 பேரும் கோமதி வீட்டுல வந்து கத்தி சண்டை போடுறாங்க. கோமதி சொல்றாங்க, என் பையன் முடிவு எடுத்திருக்கான், அதுக்கு என்ன செய்யறது? நீ இவ்வளவு தில்லுமுள்ளு பண்ற ஆளா இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு கோமதியும் சொல்லிடுறாங்க. உன்னையெல்லாம் எங்களால சமாளிக்க முடியாது, சரவண செஞ்சது கரெக்ட் தான் அப்படின்னு கோமதி கூட சொல்லிடுறாங்க. பார்த்தா சக்திவேல் வந்து, அடடா தென தென ஒரு டிராமா, கண்கொள்ளா காட்சியா இருக்கு, இந்த பாண்டியன் வீட்டுல சண்டை நடந்தாலே மனசுக்கு குளு குளுன்னு இருக்கு அப்படின்னு சக்திவேல் இங்க முணங்கிக்கிட்டு இருக்கான். அப்ப தவிர, டேய் சக்தி சும்மா இரு, மா சும்மா இருமா, இரு இரு, எரியிற நெருப்புல கொஞ்சம் எண்ணெயை ஊத்திட்டு வரேன், இன்னும் தக தகன்னு எரியட்டும் அப்படின்னு சக்திவேல் வேகமா போய் பாக்கியத்துக்கிட்ட, இந்தாமா இங்க வந்து நின்னு ஏன் கத்திக்கிட்டு இருக்க? பாருங்க ஐயா, என் பொண்ணுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான் இந்த வீட்டு பையன், இங்க இருக்கவங்க எல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு பாக்கியம் நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இங்க பாருமா, இங்க நான் வந்து நின்னு கத்துறதுலயோ நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுகிறதுலயோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்க பாரு, நான் சொல்றேன், அன்னைக்கே உனக்கு சொன்னேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ அப்படின்னு. இல்லங்கய்யா, எனக்கு அதுலயும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, நாங்க தானே நிறைய தப்பு பண்ணிருக்கோம், பொய் சொல்லிருக்கோம். ஏமா வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி குடுமா கேசு, எல்லாரையும் ஒட்டு மொத்தமா குடும்பத்தோட தூக்கி ஜெயில வச்சிருவாங்க அப்படின்னு சக்திவேல் சொல்லும் போது, இல்லங்க அதுலயும் ஒரு வில்லங்க இருக்குது, நாங்க தங்க நகை முழுசா போடலையே, தங்க நகை எல்லாமே கவரிங் தான் போட்டிருக்கேன். அட அதை யாருமா உரசி பார்த்தா, இப்ப இன்னொரு பழிய தூக்கி போடு, தங்க நகை போட்டேன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை என் மகட்ட கொடுத்து ஏமாத்துறாங்கன்னு சொல்லு, 2 கேஸ் ஆகும் பாண்டியன் குடும்பத்து மேல, பாண்டியன் மேல, பாண்டியன் பொண்டாட்டி மேல, பாண்டியன் பிள்ளைங்க மேல, மருமகள்க மேல, எல்லாத்து மேலயும் கேஸ் கொடு. கேஸ் இழு இழுன்னு இழுப்பாங்க, பாண்டியன் நொந்து நூலா போயிடுவான், வேற வழியே கிடையாது. உன் கால்ல வந்து விழுந்து மன்னிச்சிரு பாக்கியம், உன் மகளை நான் எங்க வீட்டு மருமகளா கூட்டிட்டு போறேன்னு சொல்லி தானா வழிய வந்து கூட்டிட்டு போறான். நான் சொல்றதா உனக்கு சரியான வழியா இருக்கும், நீ செய்ய பாக்கியம் அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் இதுதான் சரி, இப்படியே செய்வோம் அப்படின்னு வேகமா பாக்கியம் அலறி அடிச்சுக்கிட்டு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் குடுக்கறாங்க. பாக்கியம் ஸ்டேஷன்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காக வீட்டுல இருக்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. கடையில இருந்து பாண்டியனையும் சரவணனையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு வராங்க. பாண்டியனும் சரவணனும் ஸ்டேஷனுக்கு போனோன்ன வீட்டுல இருக்க எல்லாரும் ஸ்டேஷனுக்குள்ள நிக்கிறாங்க. இத பார்த்தோன்ன பாண்டியன் பதறாரு, நீங்களா எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு. பார்த்தா கோமதியும் மாணிக்கமும் தெனாவட்டா உட்காந்துக்கிட்டு, பின்ன வராம பாக்கியத்துக்கிட்ட பிரச்சனை வச்சுக்கிட்டா பிறகு நண்டு சிண்டு எல்லாரையும் அலற விடுவோம்ல, சும்மா விட்டுருவேன்னு நினைச்சீங்களா? என்ன என்னைய பார்த்தா அவளை இலக்காரமா தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு பாக்கியம் மறுபடியும் ஸ்டேஷன்ல வச்சு சண்டை போடுது. கோமதியும் கத்துறாங்க. பாண்டியன் உடனே, கோமதி அமைதியாரு, இது போலீஸ் ஸ்டேஷன், நீ அமைதியாரு, பேசக்கூடாது, அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம் அப்படின்னு பாண்டியன் கோமதியை அடக்கிடுறாரு. பாக்கியம் சொல்றாங்க, இவங்கதான் இன்ஸ்பெக்டர், இவங்கதான் என் மகளை அடிச்சு கொடுமைப்படுத்தி பணம் வாங்கிட்டு வா நகை வாங்கிட்டு வான்னு அந்த பாடுபடுத்தினாங்க. நானும் கஷ்டப்பட்டு 80 பவுன் தங்க நகை போட்டேன். எங்களால முடியாதுதான், அக்கம் பக்கம் எல்லாம் உரைச்சத்தி கடனை வாங்கி என் மகன் நல்லா இருக்கணுமே நினைச்சு தங்க நகை போட்டு விட்டேன். இப்ப வந்து இப்படி பாடுபடுத்துறாங்க. என் பிள்ளைய அந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு அடிச்சு கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளி கதவை சாத்திட்டாங்க. அந்த தெருல இருக்க ஊர்ச்சனம் முழுசும் வேடிக்கை பார்த்துச்சு. என் புள்ள மறுபடி மறுபடி அந்த வீட்டு வாசல்ல வந்து நின்னு கெஞ்சிச்சு அழுதுச்சு. வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன்ட்டாங்க. இந்தா என் மருமை இருக்கானே அவன் தான் என் புள்ள மேல தீரா பழியா சொல்லிக்கிட்டு இருக்கான், கேளுங்க இன்ஸ்பெக்டர் அப்படின்னு பாக்கியம் சரவணனை பார்த்து பழி போடுறாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனேயே மீனா அதிர்ச்சியில அதிர்ந்து போயிடுறாங்க. மீனா குவார்டர்ஸ்ல இருந்ததுனால ஸ்டேஷனுக்கு மீனாவை கூட்டிக்கிட்டு வரல. மீனா உடனே நேரா தங்கமயில் கிட்ட போய் கேக்குறாங்க, என்ன மீனா சேருது, டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, எங்க அம்மா பேச்ச கேட்டது தப்புன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். இப்போ எங்க அம்மா சொல்றதுதான் கரெக்ட், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்யறதுதான் கரெக்ட், எங்க அம்மா செய்யறது கரெக்ட் தான் அப்படின்னு தங்கமயில் அழுகுறாங்க. ச்சே, இவங்கள நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு நேரா பாக்கியத்திட்ட வந்து, இங்க பாருங்க, என்ன நீங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? மாமா அத்தை கிட்ட வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி கேஸ் கொடுத்திருக்கீங்க. அவங்க எப்ப வரதட்சணை வேணும்னு கேட்டாங்க உங்ககிட்ட? என்னைக்காவது பணம் வேணும் நகை வேணும்னு கேட்டிருக்காங்களா? தங்கமயில் அக்காவை ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து அத்தை திட்ட மாட்டாங்க. மாமா தான் சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாரு. இப்படி பொய் கேஸ் கொடுக்கறீங்களே நியாயமா? அதுவும் 80 சவரன் தங்க நகைன்னு சொல்றீங்க. நாங்க இருக்கோம் அதுக்கு சாட்சி. 80 சவரனும் தங்கமா போட்டீங்க, கவரிங் தானே போட்டீங்க, இத நான் போய் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு மீனா கோவத்தோட சொல்லும்போது பாக்கிய சொல்றாங்க, சொல்லு சொல்லு போய் சொல்லு, நான் சொல்லுவேன் 80 பவுன் தங்க நகை தான் போட்டேன். ஏன் 2 வருஷம் நீ வாயில என்ன பிளாஸ்திரி ஒட்டிக்கிட்டா இருந்த? உண்மையை சொல்லிருக்க வேண்டியதானே? 2 வருஷம் கழிச்சுட்டு தான் நீ உண்மையை சொல்வியாக்கும். இப்ப கேஸ் உன் மேலதான் திரும்பும், நீ தான் பொய் சொல்லி ஏமாத்துறேன்னு இன்ஸ்பெக்டரும் சொல்லுவாரு, உன் மாமனார் மாமியாரும் சொல்லுவாங்க. இனிமே நீயே திருடனுக்கு தேள் கடிச்ச மாதிரி வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். உண்மை உனக்கு தெரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு பாக்கியம் ரொம்ப திமிரா புடவையோட முந்தானிய உதறி இடுப்புல சொருகிட்டு கோவத்தோட போறாங்க. இன்னைக்கு இந்த பாண்டியன் குடும்பத்தை என் கால்ல விழுக வைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு ஆவேசத்தோட பேசிட்டு ஸ்டேஷன்ல போய் மறுபடி கதறாங்க. மேடம் என்ன மேடம் இவங்களெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதாவது ஸ்டெப் எடுங்க, எல்லாத்தையும் உள்ள வச்சு லாடம் கட்டுங்க அப்படின்னு பாக்கியம் கதறாங்க. இத பாக்குற சரவணன் உடனே, போது நிறுத்துங்க, இவங்க சொல்ற கம்ப்ளைண்ட் எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்க என்கிட்ட தகுந்த ஆதாரம் இருக்கு அப்படின்னு சரவணன் சொல்றாரு. பாக்கியமும் மாணிக்கமும் அதிர்ச்சியில அப்படியே சரவணனை திரும்பி பாக்குறாங்க. இல்ல மேடம், இவங்க கிட்ட எல்லாம் ஒரு சாட்சியும் இருக்காது, சும்மா பொய்க்கு மிரட்டுறாங்க. நான் பொய்யெல்லாம் சொல்லல மேடம், இந்த ஆளு எங்க மளிகை கடையில வேலைக்கு வந்தாரு. என் வீட்டுல சாப்பிடறதுக்கு வழியே இல்ல, எங்க கிட்ட காசு இல்ல அப்படின்னு சொல்லி என் மளிகை கடையில எடுபடி வேலைக்கு வந்தாரு. எடுபடி வேலைக்கு வந்தவர்கிட்ட எப்படி மேடம் பணம் வாங்கிட்டு வா காசு வாங்கிட்டு வான்னு சொல்ல முடியும்? பணமே இல்ல, சாப்பிட வழியே இல்லைன்னு தானே எங்க கடைக்கே வேலைக்கு வர்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த ஆள் கடைக்கு வேலைக்கு வந்தவரு சும்மாலாம் இல்ல. எங்க கடையில இருக்க மளிகை ஜாமான மாசத்துக்கு 3 தடவை 3 மூட்டை அள்ளிட்டு போயிருக்காரு. கல்லால பணம் காணாம போச்சு. இத எத்தனையோ தடவை இவங்க பொண்ணு கிட்ட சொல்லியிருக்கேன், உங்க அப்பா பணம் திருடுறாரு திருடாதன்னு சொல்லுன்னு. ஆனா 2 பேரும் கேக்குற மாதிரி இல்ல. அதுக்காக நான் என் செல்போன்ல வீடியோவை ஆன் பண்ணி வச்சு ஆதாரத்தோட எங்க அப்பாட்ட காமிச்சு கொடுக்கணும்னு ஆன் பண்ணி வச்சுட்டு போனேன். அப்பதான் அப்பாவும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்பா 10,000 திருடாதப்பா, மாட்டிக்கிட்டா அசிங்கம் அப்படின்னு தங்கமயில் சொல்லுது. எங்க கடைக்கு வர வேண்டிய வரவு 10,000 ரூபாய இந்த ஆள் ஆட்டையை போட்டுட்டு போனாரு. தீபாவளிக்கு முதல் நாள் தான். அதெல்லாம் பத்தாதுன்னு அப்பாவும் பொண்ணும் சொல்றாங்க. எல்லா விஷயத்தையும் இவர் கண்டுபிடிச்சிட்டாரு, ஆனா ஒன்னதான் கண்டுபிடிக்கலப்பா. இந்த தங்க நகை போட்டதுல நம்ம பொய் சொல்லிருக்கோன்ற விஷயத்த தான் கண்டுபிடிக்கல. 80 பவுன்னு பெருமையா வாய்க்கிலேயே பேசுனீங்கல்ல, நீங்களும் சரி அம்மாவும் சரி, 80 பவுன்ல 8 பவுன் தான் தங்க நகைன்றத அவங்க மட்டும் கண்டுபிடிச்சிட்டா என்ன கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிடுவாங்க. இந்த கடைக்கு வேலைக்கு வராதீங்கன்னு நான் எத்தனை தடவை சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டீங்க. இப்ப இந்த கடையில இருந்த பணத்தையும் திருடுறீங்க. இது எந்த விதத்துலப்பா நியாயம்? பணத்தையும் திருடிட்டு அடுத்தவங்க மேல பழி போடுறீங்களே, பழனி சித்தப்பா மேல பழி போட்டீங்களே அப்படின்னு தங்கமயில் பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் கோவத்துல இந்த ஆளை கடையில இருந்து அடிக்காத குறையா வெளியில பத்தி விட்டேன். அந்த ரோஷத்துலதான் இந்த அம்மா வீட்டுல வந்து பஞ்சாயத்தை பெருசாக்குனாங்க. இவ படிச்சிருக்கேன்னு போய் சொன்னா, என்னை விட 2 வருஷம் சின்னவன் போய் சொன்னான். ஆனா இவ என்னை விட 2 வருஷம் பெரியவ. என்ன பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, எங்க கடையில வந்து பொருளை பணத்தை திருடி இருக்கான் இந்த ஆளு. இதுக்கெல்லாம் யாரு மேடம் நஷ்ட ஈடு கொடுக்கறது? இந்த வீடியோ ஆதாரம் இருக்க பாருங்க, அவங்க பேசிக்கிட்டதையும் கேளுங்க அப்படின்னு சரவணன் காமிக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு, என்னம்மா என்னமோ ஓவரா பேசுன, சாப்பிடவே காசு இல்லைன்னு சொல்லி அவங்க கடைக்கே வேலைக்கு போயிட்டு அவங்க பணம் வேணும் நகை வேணும்னு சொல்லி அடிச்சாங்கன்னு பொய் கம்ப்ளைண்டா குடுக்கற அப்படின்னு பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் லத்தியால அடிச்சு லாக்அப்குள்ள போடுறாங்க. பாண்டியன் குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.